ரொம்ப வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியருக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு ஏழு மூணு கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் எட்டு போச்சு, டபுள் எட்டு ரெண்டு வந்துருச்சு நண்பா. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. பாக்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எட்டு எட்டு தான் கொடுத்துருந்தேன். ஆனால் டபுள்ஸு கொடுத்துருந்தேன். மறுபடியும் நான் மாற்றினேன் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கும் இன்றைக்கி. இருந்தாலும் இதில் ஒரு நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. ஆல் போர்டு ஏழு எட்டு ஏழு ஸ்ட்ராங் சொல்லியிருந்தேன். ஆனால் மூணு வந்துருச்சு. இதில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் இதான் நம்மளுக்கு போ இதுதான் பவரில் தான் நண்பா போயிட்டுருக்கு. நாளைக்கு அதுவும் எடுத்துருக்கிறேன், நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ஏன்னா மூணு மணிக்கு K Kerala lottery guessing பார்த்திங்கன்னா நான் வந்து எப்பொழுதும் நம்ம ட்ரா நம்பரை வச்சு நம்ம எடுப்போம். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பரில் ஜி நாலு ஜீரோ ஏழுன்னு இருந்துச்சு. நான் வந்து ஆனால் ஜீரோ இறக்கிட்டேங்க, டபுள் ஜீரோ சிக்ஸ் இறக்கிட்டேங்க. நான் வந்து நம்ம போன வாரம் மெத்தடில் போட்டுட்டு இருந்ததுனால நம்மளுக்கு டபுள்ஸுன்னு தெரியும். ஏழு ஏழு டபுள்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்து ஜீரோ ஜீரோ ஆறு வந்துருச்சு நண்பா. நம்ம ஏழு ஏழு மூணு கொடுத்துருக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு நாலு கொடுத்துருக்குறேன். ஏன்னா டபுள்ஸில் தான் கொடுத்துருக்குறேன். ஆனால் நம்மளுக்கு ஜீரோ இல்லை நண்பா. நான் ஜீரோ நம்மளுக்கு ஏ மூணு தான் ஸ்ட்ராங்காக நினச்சிருந்தேன். மூணு எட்டு ஏழு தான் ஸ்ட்ராங்காக நினச்சிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு அதில் எதுவும் டபுள்ஸில் உள்ள நண்பா. நாளைக்கு நான் ஒரு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு கேரளாவுக்கும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் வரும். ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு மூணு அஞ்சு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு நாலுக்கு நம்மளுக்கு மூணும் பாஸு அஞ்சு மாதம் நண்பா. நல்ல ஒரு மாதம் வெற்றி தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஏபிஎஸ் பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. பாக்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு எட்டு வச்சுருக்கேன். இதில் அஞ்சு எட்டு மூணு வச்சுருக்கேன். இதில் நாலு அஞ்சு ஏழு வச்சுருக்கேன். நம்மளுக்கு மூணு இதில் மிஸ்ஸு, இதில் பார்த்தீங்கன்னா நாலு மிஸ்ஸு, இதுலேயும் நாலு மிஸ் நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாதம் வெற்றி எடுத்துருக்கலாம். நம்மளுக்கு இப்படி தான் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மளுக்கு தொடர்ந்து கொஞ்சம் பாஸ் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கும் நல்ல ஒரு பாஸ் அடிக்கணும்னு பார்க்க நினைக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. நான்ட்டு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு நாலு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலைல வச்சது அப்படியே பவரில் போச்சு. காலைல பார்த்தீங்கன்னா அது நம்ம ஏழு மூணு வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பவரில் வந்துருச்சு. இதுலேயும் பாருங்கள் அஞ்சு வச்சுருந்தேன் ஸ்ட்ராங்கு. ஆனால் மூணுக்கு பவர் எட்டு எட்டு நல்லா ஒரு மாதம் வெற்றி வந்திருக்கும். நான் மட்டும் சொல்லலை, நான் டேரெக்டாகவே இறக்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்மளுக்கு இப்போ பவரில் போயிட்டு இருக்கு நண்பா. எட்டு எட்டு நாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நான் எடுத்திருக்கிறேன் எல்லாத்துலேயும். எட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். ஆனால் நம்ம இங்கே நம்மளுக்கு மூணு வந்ததுனால எல்லாத்துலேயும் மூணு மூணு, ஆனால் டபுள்ஸ் இறக்கியிருப்பேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இல்லைங்க நாலு எட்டு ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இதுலேயும் ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு வச்சுருந்தேன். ஆனால் நம்மளுக்கு எட்டு எட்டு காலையில் இறங்குனது அப்படியே இறங்கிடுச்சு நண்பா. இதெல்லாம் நம்ம நல்லா ஒரு மாதம் வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நாளைக்கான கெஸிங்கில் பார்த்துக்கலாம் நண்பா.
இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணி டியருக்கு ஆல் போர்டு ஒன்பது நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ரெண்டு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஏழு நாலு ஆறு நாலு ஒன்று ஆறு ரெண்டு ஏழு ஒன்று. எனக்கு அதில் ஸ்ட்ராங்காக வரணுங்கிற நம்பரு ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது நண்பா. பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஒன்று நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஆறு நாலு ஒன்று ஏழு ரெண்டு ஆறு நாலு ஒன்று மூணு நாலு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வரும் பாக்ஸு ஒன்பது நாலு ஒன்று நாலு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு ஆறு ரெண்டு அஞ்சு அஞ்சு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம், நல்ல ஒரு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக நீங்கள் டார்கெட் பண்ணுறது ஆல் போர்டு டார்கெட் பண்ணுங்கள். ஒன்று வந்தால் பவரில் வரும், இல்லைன்னா டேரெக்டாக வரும்னு இருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நல்லா நம்ம டேரெக்டாக தான் எடுத்துருக்கிறேன் ஒன்பது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வேறு இருந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்மளத மேக்ஸிமம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஏழுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பது ஜீரோ, ஆல் போர்டு நாலு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க நாலு ஏழு நாலு ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்பது அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஏழு அஞ்சு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வரும்னு தோன்றது ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு. பாக்ஸு ஒன் ஒன்பது ஒன்று மூணு மூணு ஏழு ஒன்பது நாலு மூணு ஏழு நாலு மூணு ரெண்டு நாலு நாலு மூணு ரெண்டு ஏழு நாலு. அதில் எனக்கு பா பாக்ஸில் ஸ்ட்ராங்காக வருங்கிற பாக்ஸு ரெண்டு நாலு ஜீரோ ஏழு நாலு ஏழு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு ஒன்பது ஒன்பது மூணு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு பார்த்துக்கலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ப்ளே ப்ளே பண்ணுங்க நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ராங்காக வர அன்றைக்கி நான் சொல்கிறேன், அன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்க நண்பா. அதை மட்டும் நான் ஸ்ட்ராங்காக சிங்கிள் நம்பர் ஒரு நம்பர் நான் தருவேன். அன்றைக்கி நீங்கள் வச்சிங்கன்னா நம்ம ஃபுல் வின்னிங் எடுக்கலாம் நண்பா. சிங்கிள் போர்டு மட்டும் நான் ஆல் போர்டில் சிங்கிள் போர்டு ஒரு நம்பர் மட்டும் வைப்பேன். அன்றைக்கி நீங்கள் வச்சிங்கன்னா ஃபுல் வெற்றி எடுக்கலாம். அதை மட்டும் உங்கள் கெஸ்ஸிங்கை போட்டு ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் உங்கள் கெஸ்ஸிங்கை போட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஆல் போர்டுக்கு இதுக்கு ஒன்பது இறங்கலாம், இதுக்கு அஞ்சு இறங்கலாம். அப்படி தான் நான் எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆறு மணிக்கு பாருங்கள் ஆல் போர்டு ஜீரோ மூணு. அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சும் வரலாம், இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டும் வரலாம். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ மூணு ஜீரோ எட்டு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு மூணு ஒன்று நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று. எனக்கு அதில் ஸ்ட்ராங்காக வருங்கிறது ஒன்று நாலு நாலு ஒன்று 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 அஞ்சு ஒன்று நண்பா. பாக்ஸை பாருங்கள் ஜீரோ மூணு நாலு ஒன்பது அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஒன்பது மூணு ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஒன்பது மூணு ஏழு ஒன்று. இதில் எனக்கு பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸு ஒன்பது ஒன்று எட்டு நாலு ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று ஜீரோ எட்டு மூணு ஒன்று.
நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸிங்கையும் இதையும் மேட்ச் பண்ணி பார்த்து நீங்கள் ஏபிஎஸ்சி பிசி வைக்கிறது இருந்தாலும் வைங்க, ஆல் போர்டு வைக்கிறதா இருந்தாலும் வைங்க, பாக்ஸு ப்ளே பண்ணுறதா இருந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கு வந்திருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிற அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. எட்டு மணிக்கு எனக்கு டியருக்கு எட்டு மணிக்கு பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு ஏழு, அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது அஞ்சு. இதில் வந்து ஜீரோவும் வரலாம், இல்லைன்னா இதுக்கு ரெண்டும் வரலாம் நண்பா. நான் சொல்லிட்டேன். இது இதுவும் உங்கள் மெத்தடில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸ் ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு அஞ்சு எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ நாலு ஏழு ரெண்டு ஆறு. எனக்கு அதில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இது இது எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு இல்லைன்னா அஞ்சு ரெண்டு இல்லைன்னா ஜீரோ ஏழு இல்லைன்னா ஜீரோ ரெண்டு நண்பா. இதுதான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். ஏபி பாக்ஸு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்பது மூணு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்று. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது அஞ்சு நாலு ஆறு ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு ஜீரோ ஒன்பது ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து இப்போ ஒன்று விட்டு ஒரு நாள் தான் நம்மளுக்கு வின்னிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் ஸ்ட்ராங்குன்னு எதுவும் எடுக்கல நண்பா. ஆனால் நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு இதுலேருந்து வந்திருந்ததுன்னா நம்ம இந்த வீக்கு ஃபுல்லாக நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. வாட்சிங் வீடியோ thank you நண்பா.